நண்பர்களே, இந்த பதிவெல்லாம் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி எடுத்தது. அப்புறம் இதுதான் வெற்றிக்கான ஓட்டத்திலே லாஸ்ட் சீரிஸ். டியூட்டி கிளம்புறதுக்காக கரெக்டாக 7:45க்கு வீட்டுல இருந்து கிளம்பணும். கிளம்பும் போதே மழை பிடிச்சிக்கிட்டு நண்பர்களே. பொறுமையா நின்று நின்று போனதுக்கு 9 மணிக்கு தான் போய் சேர்ந்தோம் ஜிஹெச்ல. இந்த மழையில் நனைஞ்சதுக்கு லைட்டா ஜலதோஷமாவும் ஆச்சு. வந்தது வந்துட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு டியூட்டிக்கு தேவையான மெடிசன்ஸ் டேப்லெட்ஸ்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு பின்னாடி ரூம்ல வந்து பார்த்தா இவர் ஜன்னி வந்து படுத்து கிடக்குறாப்புல. அப்புறம் இந்த 2026ல மிகப்பெரிய சம்பவம்லாம் இருக்கு. அது கூடிய சீக்கிரம் பதிவா நீங்க பார்க்க போறீங்க. அதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மறுபடியும் டியூட்டியை முடிச்சிட்டு போகும்போது சரியான மழை நண்பர்களே. எப்படியோ 2025 நல்லபடியா முடிய போகுது. அது முடியறத பிரியாணியோட முடிச்சிட்டா நல்லா இருக்கும்ல. நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு 2026ல மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட ஒரு சில கன்சல்டேஷன்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்காக வாக்கிங் வீடியோல அனுப்பி விட்டுட்டு நானும் மாப்பிள்ளையும் சேர்ந்து எங்க ஊர்ல பார்க் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதுக்கு போயிருந்தோம். அங்க போயிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சரியா 5 நிமிஷத்துல கேக்கு செய்யறவங்க போன் அடிச்சாங்க. ஒரு கேக்கு டெலிவரி இருக்கு, அதை கொடுத்தீங்களான்னு சொல்லிட்டு. வெட்டியா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேக்கை நானும் மாப்பிள்ளையை டெலிவரி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தா எங்க அண்ணனுக்கு கழுத்துல சுளுக்கு. அவரை கூட்டு போயிட்டு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு இன்னைக்கான நாளை முடிச்சுக்கிட்டேன். தொடர்பு இன்னைக்கு வரை காத்திருக்கவும். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.